அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கான காணொலி எதை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறது முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் அடுத்தடுத்து போடக்கூடிய தகவல்கள் உங்களை வந்து சேரும். நேத்து ஒரு துக்கமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்துருந்துச்சுங்க. எங்கன்னா விருதுநகர் மாவட்டம் செங்கமலப்பட்டி அப்படிங்கிற இடத்துல ஒரு பட்டாசு தொழிற்சாலை ஒன்று இயங்கிட்டு வருது. சுதர்சன் ஃபயர் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டாசு தொழிற்சாலை வந்து இயங்கிட்டு இருக்கு. அந்த பட்டாசு தொழில் தொழிற்சாலையில நேத்து நடந்த அந்த விபத்துல ஒன்பது பேர் பாத்தீங்க அப்படின்னா உயிரிழந்திருக்கிறாங்க. பதினாலு பேர் மருத்துவமனையில படுகாயங்களோடு அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இது இன்னைக்கோ நேத்தோ நடக்கிற விஷயங்கள் கிடையாது. காலங்காலமாக இது நடந்துட்டு இருக்கு. பட்டாசு தொழிற்சாலையில விபத்து ஏற்படுறதும் அப்பாவி பொதுமக்கள் உயிரிழக்கிறதும் இது காலங்காலமாக தொடர்கதையாகிட்டு இருக்கு. இதற்காக தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்துச்சு அப்படின்னா இன்ன வரை எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. அந்த பட்டாசு தொழிற்சாலையில தயாரிக்கக்கூடிய பட்டாசுகளை நம்ம தீபாவளி அன்னைக்கு பயன்படுத்துவதற்கு கட்டுப்பாடு விதிக்கக்கூடிய இதே மாண்புமிகு நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாக இருந்தாலும் சரி, அந்த தயாரிக்கக்கூடிய ஆலை ஒரு மிகப்பெரிய பட்டாசு கிடங்காக அது இருக்கும். நெருப்பு பட்டாலே அது வெடிச்சு சிதறக்கூடிய அளவுல அது இருக்கும் பொழுது அதற்காக அதற்காக விதிமுறைகள் என்னென்ன, வழிகாட்டு விதிமுறைகள், அதாவது இப்படிதான் அந்த பட்டாசு தொழிற்சாலை இயங்கணும், ஆஹ் அதெல்லாம் கரெக்டா பின்பற்றுறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக அரசு தான் அதை பார்க்கணும். இதற்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளனூர் அருகில் இருக்கக்கூடிய பூங்குடி கிராமத்துல இதே போல ஒரு விபத்து நடந்துச்சு. அப்பவும் நம்ம தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சமநீதியார் அவர்கள் வந்து கோரிக்கை விடுத்திருந்தாங்க, இதற்காக ஒரு குழு அமைங்க, மாவட்டம் முழுவதும் ஆய்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. தமிழக அரசு அதையும் காதுல போட்டுக்கல. அது அதற்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா பல விபத்துகள் பட்ட நம்ம செய்தித்தாள்களையும் சரி செய்திகளையும் இது தொடர்கதையா வந்துகிட்டு இருக்குங்க. தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னா அந்த முத்தரையர் சமுதாய மக்கள் பாதிக்கப்படும் பொழுது தமிழக அரசு அமைதி காக்கிறதுங்கிறது வருத்தம் அளிக்குது. இன்னைக்கு வந்து உடனடியா நிவாரணம் அறிவிக்கணும். இத்தனை லட்சம் அந்த மக்களுக்கு நான் வழங்குறேன், உயிரிழந்தவர்களுக்கு இத்தனை லட்சம், படுகாயமடைந்தவர்களுக்கு இத்தனை லட்சம் நிதி உதவி நான் வழங்குறேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்ல முன்வரல. தேர்தல் ஆணையத்திடம் அனுமதி பெற்று வழங்கப்படும் அப்படின்னு இன்னைக்கு சொல்றாரு. இது என்னைக்கு கிடைக்கும் தெரியல. உடனடியா சொன்னாலே நமக்கு வந்து சேர்றதுக்கு ஆறு மாசம் ஆகும். இது வந்து தேர்தல் ஆணையத்திடம் அனுமதி பெற்று நான் வழங்குவேன் அப்படின்னு சொன்னா அது என்ன கதைன்னு தெரியல. கல்குவாரியில ஒண்ணுல வந்து ஒரு வெடி விபத்து நடந்துச்சுங்க. அதுல பாத்தீங்கன்னா சுத்து வட்டாரத்துல இருபது கிலோமீட்டர் சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய வீடுகள் அதிக அளவுல பாதிக்கப்பட்டுச்சு. அது அதிக அளவு முத்தரையர் சமுதாய மக்களுடைய வீடுகள் பாதிக்கப்பட்டுச்சு. அதற்கு எந்த நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னும் தகவல் வரல. இந்த மாதிரி சிவகாசியில மட்டும் கிடையாது, விருதுநகர்ல மட்டும் கிடையாது, தமிழகம் எங்கிலும் இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்துல அதிக அளவு கல்குவாரிகள் இயங்கிட்டு இருக்கு. தடை செய்யப்பட்ட வெடிப்பொருட்களை பயன்படுத்தி அதிக அளவு ஒலி எழுப்பக்கூடிய, அதிக அளவு அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய, பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதிரி வெடிபொருட்களை பயன்படுத்தி விரைவில் நம்ம கல்லை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை மாவட்டமாக இருந்தாலும் சரி தமிழகம் எங்கிலும் இது செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது. இதற்கு இப்போ விருதுநகர்ல நடந்ததுனால அந்த மாவட்டத்தை சுத்தி ஆய்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தமிழக அரசு தமிழகம் எங்கிலும் ஆய்வு செய்யணும். கல்குவாரிகள் விதிமுறைகளை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, ஆக்கிரமிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழக அரசு இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ பட்டாசு தொழிற்சாலையில நடந்த மாதிரி அன்னைக்கு சிவ விருதுநகர்ல அதே ஊர்ல நடந்த மாதிரி தமிழகத்துல வேற ஊர்ல நடந்தால் மிகப்பெரிய அளவுல பாதிப்புகள் ஏற்படுத்தும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூறு மீட்டர்ல வீடுகள் இருக்குது, அங்கே கல்குவாரி இயங்குது, வெடிமருந்து கிடங்கு இருக்குது. இப்படி இருக்கும்போது பொதுமக்களுடைய பாதுகாப்பு தமிழக அரசு உறுதி செய்யணும். இப்போ வந்து தமிழக மக்கள் யாருக்காக வாக்களிக்கிறாங்க? பொதுமக்கள் உங்களுடைய அரசை நம்பி வாக்களிக்கிறாங்க. நீங்க யாருக்காக செயல்படுறீங்க? இது மாதிரி கல்குவாரி ஓனர்களுக்கும் பட்டாசு தொழிற்சாலையுடைய ஓனர்களுக்கும் இது மாதிரி முதலாளிகளுக்கு செயல்படக்கூடியதற்கு இது முதலாளித்துவம் கொண்ட அரசாக இருப்பதற்கு மாடல் சொல்லி கொண்டு வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட மாடல், நாங்க தான் அந்த மக்களுக்கான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் வளையர் புனரமைப்பு வாரியத்தை கிடப்புல கிடக்கு, புரியுதுங்களா? இப்ப மணிமண்டபத்தை, இப்ப அந்த மணிமண்டபம் திருச்சியில் உள்ள மணிமண்டபத்தை போராடி திறந்தோம். திறந்த பிறகு அதை பூட்டி போட்டு கிளம்பிட்டாங்க. எங்க போனா என்ன தெரியல, எப்ப பார்த்தாலும் பூட்டி தான் கிடக்கு. எனவே தமிழக அரசு இந்த முத்தரையர் சமுதாய மக்களை வஞ்சிக்கிறது. திமுக வருங்காலங்களிலே மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்திக்கும். அதற்கு இந்த முத்தரையர் சமுதாயம் காரணமாக அமையும் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. எனவே இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்குவோம். உயிரிழந்தவர்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கணும். படுகாயமடைந்தவர்களுக்கு குறைந்தபட்சம் பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கணும். தமிழக அரசு உடனடியாக இதை அறிவிக்கணும். அது மட்டுமல்லாது இதற்கு காரணமாக இருந்த பட்டாசு தொ- தொழிற்சாலையுடைய உரிமையாளர் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டுமல்லாது இந்த பட்டாசு தொழிற்சாலைகளுடைய உரிமங்களை ரத்து பண்ணணுங்க. இப்ப இது மாதிரி விபத்து நடக்குதுன்னா உடனே உரிமத்தை கேன்சல் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க. அதுவும் இல்லாம ஆய்வு செஞ்சு விதிமுறைகளை மீறி, வழிகாட்டு நெறிமுறைகளை மீறி செயல்படக்கூடிய பட்டாசு தொழிற்சாலைகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். தமிழக அரசு இதை வெகு விரைவில் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து எக்ஸ் தளத்துல பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல ஒரு ட்வீட்டை ஒன்று பண்ணியிருக்காரு, போஸ்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்குவோம். தமிழக அரசினுடைய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக கலந்துக்குவாங்க, வந்து இந்த மக்களுடைய குறைகளை கேட்டு அவர்களுடைய குறைகளை பூர்த்தி செய்யணும். அது மட்டுமல்லாது இந்த மக்கள் எப்படி இதை பார்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு இந்த முத்தரையர் சமுதாயத்தினுடைய மக்கள் பாதிக்கப்படும் பொழுது அந்த இடத்திற்கு தமிழர் தேசம் கட்சியும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் தொடர்ந்து களத்துல நிக்கிறாங்க. களத்துலங்க இன்னைக்கு வந்து எத்தனை சங்கங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை கட்சிகள் இருந்தாலும் சரி, இந்த தலைவரை பத்தி விமர்சனம் பண்ற எந்த நாயா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து பாத்துக்கோங்க, எல்லாரும் பாத்துக்கோங்க. அந்த முத்தரையர் மக்களுடைய முதல்வராக இன்னைக்கு இந்த முத்தரையர் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துல போய் நிற்கக்கூடியவர் எங்களுடைய வாழும் பேரரசர் சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் தான். தொடர்ந்து அவருடைய தலைமையில நாங்க ஒன்றிணைவோம். இது போன்று அடுத்த ஒரு கோர விபத்துல இந்த மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. அதற்காக தமிழக அரசு உடனடியாக குழு அமைங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆய்வு செய்யுங்க. கல்குவாரிகளை மெயினா பாருங்க. கல்குவாரி, பட்டாசு தொழிற்சாலை, இது போன்ற பொதுமக்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகள் எங்கெங்க இருந்தாலும் அதெல்லாம் உடனடியாக தமிழக அரசு மாவட்ட ஆட்சியர் தலைமையில குழு அமைச்சு போய் களத்துல நின்று பாருங்க. இந்த இது பிரச்சனையா இருக்கு பாத்தீங்க அப்படின்னா இருநூறு மீட்டர்ல வீடு இருக்கு, இவங்க வெடி வச்சு தகர்த்து எறிகிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா குளங்கள் ஆக்கிரமிக்கப்படுகிறது. அதுவும் இல்லாம இப்போ அரசு சொத்துக்கள் பாதா பாழாக்கப்படுகிறது. இன்னைக்கு தோண்டிட்டீங்கன்னா நாளைக்கு அதை மூட முடியாது. ஒரு வளம் பொருந்தி அந்த தமிழ்நாட்டை அழிச்சிடாதீங்க அப்படின்னு தமிழக அரசு கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டு, எனவே தமிழக அரசானது இதை அனைத்தையும் கருத்துல எடுத்துக்கிட்டு இந்த மக்களுக்கு என்ன தேவை, இந்த மக்கள் எதனால பாதிக்கப்படுறாங்க, அதாவது மக்களுக்கான ஆட்சியை கொடுங்க என்று சொல்லி அடுத்த ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.